ம் மொத்தம் தெரியாது. தாளம் இது இது வீசுகள் இது இது அது தாத்தர் சப்பிரியா நான் தீர்த்தடி
என்ன கதை படிக்க போறீங்க?
அம்மன் அம்மன் பிறப்பு என்ன வில்லடா. இன்று தென்காசி மாவட்டம் மத்தளம்பாறை என்னும் நன்னகரிலே வைத்து
இந்த நன்னகரிலே வைத்து
நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய
நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய
கலைஞர்கள் நல்வாழ்வு சங்கம் முதலாம் ஆண்டில் பாடும் நாமலுக்கு இன்று வில்லிசையில் நாமளது வில்லிசையில் வாய்ப்பளித்த
வில்லிசை தென் சரி வாய்ப்பளித்த சரி
சங்கத்தின் தங்கத் தலைவி அழகு செல்வி அவர்களுக்கும் நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றியையும் நன்றி கலந்த வணக்கங்களையும் தெரிவித்துக் கொண்டு பெற்றெடுத்த பெயர் கொடுத்த கற்றுத்தந்த இக்கணம் கொடுத்த இருகரம் கூப்பி வணங்கி இன்று நாமல் பாடக்கூடிய கதை அம்மன் பிறப்பு.
அவர்களுக்கும் நிர்வாகிகள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொண்டு தாயையும் தந்தையையும் ஆசானையும் தெய்வத்தையும் வணங்கி என்னம்மா கதை? சரி.
இக்கதையிலே சொல் குற்றம், இசை தாளமேள குற்றங்குறைகள் இருப்பினும் நீங்கள் பெற்றெடுத்த பிள்ளை போலாகவே குற்றமதை நீக்கி பிழைகளை பொறுத்தருளுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
கதையிலே பொருள் குற்றம், இருப்பினும் எண்ணி குணமதனை கைகொண்டு இருகரம் கூப்பி
ஆனை மாமுகத்தோனே அரணருடைய புத்திரனே
அரணனுடைய புத்திரனே
பனை வயிற்றோனே நாயகா எங்கள் பார்வதியால் பெற்றெடுத்த பாலகா
விநாயகா எங்கள் பார்வதியால் பெற்றெடுத்த பாலகா
செவகோடியோனே செந்தூர் வடிவேல் முருகா
செந்தூர் வடிவேல் முருகா
வானவர்க்கு உபகாரி ஆனவா
ஆனவா
நீ எருமையில் ஏறி விளையாடி வா
நீ ஏறு மயில் ஏறி விளையாடிவா
பாலசரஸ்வதியே வந்து நீயும் குடிகொள்ளம்மா
வந்து நீயும் குடிகொள்ளம்மா
காலை மாலை உனை தொழுதேன் நானம்மா
நானம்மா
என் கதைக்கு துணையாக வந்து நில்லம்மா
எங்கள் கதைக்கு துணையாக வந்து நில்லம்மா
உதோறும் உன் புகழை உகந்தடியால் பாடுவதற்கு
உகந்தடியால் பாடுதற்கு
எனக்கு துணையாக வந்து நில்லம்மா
நில்லம்மா
என் சிந்தையிலே வந்து குடி கொள்ளம்மா
எந்தன் சிந்தையிலே வந்து குடி கொள்ளம்மா
சந்தமுடன் வில்லிசையை எங்களுக்கு சொல்லி தந்த
எங்களுக்கு சொல்லி தந்த
முத்துராஜ புலவர் பாதம் போற்றுவோம்
போற்றுவோம்
எங்கள் சுதாராணி வில்லிசையில் பாடுவோம்
எங்கள் சுதாராணி வில்லிசையில் பாடுவோம்
யானை மாமுகத்தோனே அரணருடைய புத்திரனே
அரணருடைய புத்திரனே
பனை வயிற்றோனே நாயகா
விநாயகா
எங்கள் பார்வதியால் பெற்றெடுத்த பாலகா
எங்கள் பார்வதியால் பெற்றெடுத்த பாலகா.
ஆத்தாளே எங்கள் அபிராமவல்லியே அண்ட பகிரண்டமெல்லாம் பூத்தாளே மாதுளம்பு மேனி நிறத்தாளே புவியடங்க காத்தாளே
ஆமா
அங்கு சாப்பு சாங்குசமும் கரும்பு வில்லும் சித்துடுக்கும் குடமும் சேர்த்தாளே. அன்னையை காளியம்மாளை தொழுவோர்க்கு எக்காலமும் தீங்கில்லையே.
ஏ
ஐந்து கரத்தனை யானை முகந்தனை இந்திர நிலம்பிரை போலும் என்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. தொந்தனைத்தும் என்று சொல்லியே வில்லினில் பாட வந்தருள்வாய் காலை மகளே.
தொந்தனை தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட வந்தருள்வாய்களை மகளே.
சந்தத்தோடு பானை தாளம் சித்தோடுக்கை பம்பையோடு
சந்தத்தோடு பானை தாளம் சித்தூடுக்கை பம்பையோடு
வந்தேனுக்கு அருள் புரிவாய் காலை மகளே வடிவழகி பாதம் போற்றி.
வந்தனக்கு அருள் புரிவாய் கலை மகளே வடிவழகி பாதம் போற்றி.
அந்த ஆதி பொன்னுவெள்ளி கைலையிலே யார் யாரெல்லாம் வீற்றிருக்கின்றார்கள் தெரியுமா?
கைலையிலே யார் யாரம்மா?
அந்த ஆதியும் அந்தமும் இல்லாத கடைக்கண்ட சிவபெருமான் வலமிருக்க அன்னை உமையவள் சக்தி பார்வதா தேவி இடமிருந்தார்.
இல்லாத வளம் இருக்க, சரி,
அங்கே முப்பத்தி முக்கோடி தேவர்கள்,
நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிமார்கள், கிம்புருடர், நாரதர் புடை சூழ,
கின்னரர், கிருட வித்யாதரர் அனைவரும் புடைசூழ நந்தி பகவான் கைலாயத்தை காவல் காக்க அப்பேற்பட்ட அந்த கைலாய மலையானது எப்படி காட்சியளிக்கிறது தெரியுமா?
சரி, எப்படி அம்மா இருக்கின்றது? எப்படி அம்மா?
பட்டப்பகல் வேளையிலே பனிமலையில் பட்ட ஒளி,
பட்டப்பகல் வேளையிலே பனிமலையில் பட்ட ஒளி,
எட்டு நல்ல திக்குகளில் எட்டு நல்ல திக்குகளில் வெள்ளி மலை போல் காட்சி தரும்.
எட்டு நல்ல திக்குகளில் எட்டு நல்ல திக்குகளில் வெள்ளி மலை போல் காட்சி தரும்.
மழை வெயில் பட்டவுடன் மரகதமா மலையாகும்,
உடன் மலையாகும்
அந்தியிலே அம்மலையோ நீலமலை போல் விளங்கும்.
மலையோ
பொன் போன்ற மேனியிலே
மெனியிலே
புலித்தோலை தான் உடுத்தி செஞ்சடையில் மின்னுகின்ற கொன்றை மலர் தான் அணிந்து முப்புறத்தை அந்தரித்த வாடாத புன்னகையா எப்புறமும் தான் சேவிக்க
புன்னகையா லிக்க தான் செழிக்க
எம்பெருமான் கொலுவேருந்தான்
எப்புறமும் தான் செழிக்க
தான் செழிக்க.
எம்பெருமான் கொழுவீருந்தார்.
இப்படியாகவே அந்த கைலாய மலையானது காட்சியளிக்கின்றது.
சரி, அப்படி இருக்க பூலோகத்தில் என்ன நடக்கிறது?
இங்கு இப்படி இருக்க ஒங்கஞ்சங்கு தீவு கப்பால் ஒன்னாங்கடல் உவர் கடலாம்,
ஒன்றாம் கடல் உவர் கடலா,
கங்கஞ்சங்கு தீவு கப்பால் கருங்கடல் இரண்டாங்கடல்,
கருங்கடலா இரண்டாம் கடல்,
முதியரவு தீவு கப்பால் மூணாங்கடல் மோர் கடலாம்,
மூன்றாம் கடல் மோர் கடலா,
நதியரவு தீவு கப்பால் நாலாங்கடல் நல்ல தண்ணி,
நான்காம் கடல் நல்ல தண்ணி,
ஐந்தாவது கடலு கப்பால் கடலு கப்பால்
ஐந்தாவது கடலு கப்பா,
அங்கே அருங்கடலாம் பெருங்கடலாம் பெருங்கடலாம்,
ஐந்தாவது கடலுக்கு அப்பால் கடலுக்கு அப்பா,
ஐந்தாவது கடலு கப்பால்
அருங்கடலாம் பெருங்கடலாம் பெருங்கடலாம்.
ஆறாவது கடலுக்கப்பால் ஹரிராமர் பள்ளி கொண்டான்,
ஹரிராமர் பள்ளி கொண்டார்.
ஏழாவது கடலுக்கப்பால் இருக்குதையா இருட்டு நாடு,
இருக்குதையா இருட்டு நாடு,
பத்தாவது கடலுக்கப்பால் பளிங்கு மாம்பாறையிலே
பளிங்கு மாம்பாறையிலே
வாரஞ்சடி சூரஞ்சடி கலந்து முளைத்து இருக்கு,
கலந்து அங்கே முளைத்திருக்கு,
வாரஞ்சடி மேலே எல்லோ கரையான் புற்று வளர்ந்து இருக்கு,
கரையான் புற்று வளர்ந்திருக்கு,
கரையான் புற்றை தின்பதற்கு தின்பதற்கு
கரையான் புற்றை தின்பதற்கு,
அங்கே கருணாகோ வாழுதையா வாழுதையா,
கரையான் புற்றை தின்பதற்கு தின்பதற்கு
கரையான் புற்றை தின்பதற்கு.
அங்கே கருநாகம் வாழுதையா வாழுதையா.
பத்தாவது கடலுக்கப்பால் பளிங்குமா பாறை, பளிங்குமா பாறை கப்பாலே நாகலோகப்பட்டினம்.
சரி, பாறை அப்பாலே அப்படி
அங்கே யார் அதிபதி தெரியுமா?
யாரம்மா அதிபதி?
நாகராஜன் நாகக்கன்னி பெண்கொடியார்.
சரி,
அவர்கள் எப்படி வாழ்ந்து வருகின்றார்கள்?
எப்படி அம்மா வாழ்ந்து வருகின்றார்கள்?
கணவனும் மனைவியுமாக கனிவாக வாழ்ந்து வருகிறார்கள்.
மனைவியும் கணவனுமாக மகிழ்ச்சியுடனே வாழ்ந்து வருகின்றார்கள்.
மன்னனும் தேவியுமாக மனமகிழ்ந்து வாழ்ந்து வருகிறார்கள்.
சரி,
அவர்கள் ஒரு கணவன் மனைவினா எப்படி இருக்கணும் தெரியுமா?
எப்படிம்மா இருக்கணும்?
ஒருவர் சொல்லை மற்றவர்கள் ரொம்ப ஒற்றுமையோடு வாழ்ந்து வராங்க.
ஆமா, இருக்கும்போது சொந்தத்தால் தாழ்வில்லை, பவுசால் தாழ்வில்லை,
இப்படி இருக்கும்போது அவங்களுக்கு சொத்தால் குறைவில்லை, பாலால் குறைவில்லை, இத்தனை செல்வங்கள் இருந்தும், அதாவது செல்வங்கள் பதினாறு என்பார்கள்.
இருந்தும் சரி,
அந்த பதினாறு செல்வங்களிலுமே வாய் திறந்து பேசக்கூடிய செல்வம் என்ன செல்வம்?
என்ன செல்வமா?
அதுதான் மழலை செல்வம்.
சரி
மழலை செல்வம் இல்லாத ஒரு குறையினாலே நாகக்கன்னி பெண்கொடியால் யாரிடம் அழுது புலம்புகின்றார்?
சரி, யாரிடம் அம்மா?
நாகராஜனிடம் எப்படி அழுது புலம்புகிறார் தெரியுமா?
எப்படி அம்மா?
என் கனவா மன்னவரே எனக்கு வாய்த்த அதிபதியே,
என் கனவா மன்னவரே எனக்கு வாய்த்த அதிபதியே,
ஆச மன்னா நேச மன்னா நேச மன்னா, அன்புக்கு இசைந்த மன்னா இசைந்த மன்னா,
ஆச மன்னா நேச மன்னா நேச மன்னா, அன்புக்கு இசைந்த மன்னா இசைந்த மன்னா.
கல்யாணம் ஆகியல்லோ கனக நாட்கள் ஆச்சு மன்னா,
கல்யாணம் ஆகி எல்லோ கனக நாட்களாச்சு மன்னா,
எந்தரத்து பெண்கள் எல்லாம் பெண்கள் எல்லாம் ஏழு பிள்ளை தாயானார் தாயானார்.
எந்த ரத்து பெண்களெல்லாம் பெண்களெல்லாம் ஏழு பிள்ளை தாயானார் தாயானார்.
இப்படியாகவே என் தாயாகிய காளியாக மாரியாக முத்தார் அம்மனாக பிறக்க வேண்டுமென்று என் தாயான காளியம்மா எப்படி பிறக்க போறா தெரியுமா?
சரி, எப்படியம்மா?
வீரப்பல்லும் நல்ல விரிசடையும்
விரிசடையும்
விரிந்ததொரும் நல்ல தலைமுடியும்
வீரப்பள்ளும் நல்ல விரிசடையும் விரிந்ததொரு நல்ல சடை முடியும்
விரிசடையும் ஐந்து சடை அங்கே கொஞ்சி வர
கொஞ்சி வர
அழகு சடை மார்புரள
ஐந்து சடை எங்கே கொஞ்சி வர
கொஞ்சி வர
அழகு சடை மார்புரள
மேனியெல்லாம் மஞ்சனையா
மேனி எல்லாம் மஞ்சனையா
ஏற்றமுள்ள தேவிமார்கள்
ஏற்றமுள்ள தேவிமார்கள்
குலவைய அது போட்டுக்கொண்டு
குலவையது போட்டுக்கொண்டு
கோதைமார்கள் அவதரித்தான்.
கோதைமார்கள் அவதரித்தார்.
முதலாவது பிறந்தாலே காளி தேவி அம்மாள் என்றும்,
முதலாவது பிறந்தாளே காளி தேவி அம்மாள் என்றும்,
இரண்டாவது பிறந்தாலே
இரண்டாவது பிறந்தாளே
இருக்கங்குடி மாரியம்மை,
இருக்கங்குடி மாரியம்மை,
மூணாவது பிறந்தாலே
மூணாவது பிறந்தாளே
முப்பிடாதி அம்மாள் என்றும், நான்காவது பிறந்தாளே
முப்பிடாதி அம்மாள் என்றும், நான்காவது பிறந்தாளே
துர்காதேவி அம்மாள் என்றும்,
துர்காதேவி அம்மாள் என்றும்,
ஐந்தாவது பிறந்தாளே
ஐந்தாவது பிறந்தாளே
அரியநாச்சி அம்மாள் என்றும், ஆறாவது பிறந்தாளே
அரியநாச்சி அம்மாள் என்றும், ஆறாவது பிறந்தாளே
அங்காள அம்மாள் என்றும்,
அங்காள அம்மாள் என்றும்,
ஏழாவது பிறந்தாளே
ஏழாவது பிறந்தாளே
தென்னன மாரியம்மன்,
சந்தன மாரியம்மை
எட்டாவது பிறந்தாளே
அம்மா பிறந்தாளே
முத்தார அம்பிகையா
எட்டாவது பிறந்தாளே
அம்மா பிறந்தாளே.
முத்தார அம்பிகையா.
என் தாயாகிய காளியம்மா எப்படி வாரா தெரியுமா?
எப்படி அம்மா வரா?
ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளே, ஏ காளியம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே.
அம்மா சில்லுக்க சில்லுக்க வராளே, ஏ காளியம்மா சிரிச்சுக்கிட்டு அடி வராளே.
மஞ்சள் அழகியம்மா மைய கண்ணு காரியம்மா, மஞ்சள் அழகியம்மா மைய கண்ணு காரியம்மா, ஆடல் அழகியம்மா அண்ணன் நட காரியம்மா, ஜோதி அழகியம்மா ஜோதி அழகியம்மா, சுந்தர வடிவழகி சிலுக்க ஆத்தா சிலுக்க தாயே சிலுக்க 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 சிலுக்க
சில்லுக்க சில்லுக்க சி ஆத்தா சில்லுக்க தாயே சில்லுக்க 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 வராளே, ஏ காளியம்மா சிரிச்சுக்கிட்டு அடி வராளே.
ஆத்தா.
அம்மா பறந்து பறந்து வராளே, ஏ காளியம்மா வம்பரமா சுத்தி வராளே.
கூந்தல் அழகியம்மா குணத்திலையும் கெட்டிக்காரி, கூந்தல் அழகியம்மா குணத்திலையும் கெட்டிக்காரி, கண்ணாங்கி சேலக்காரி கருகமணி பாசிக்காரி, கொப்பு முழுக்கு காரி குணமுடைய காளியம்மா சிலுக்க ஆத்தா சிலுக்க என் தாயே சிலுக்க சிலுக்க.
சிலுக்க ஆத்தா சில்லுக்க இதாயே சில்லுக்க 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 வராளே, ஏ காளியம்மா சிரிச்சுக்கிட்டு அடி வராளே. அம்மா பறந்து பறந்து வராளே, ஏ காளியம்மா வம்பரமா சுத்தி வராளே.
நெற்றி கண்ணன் பத்தினியே நேரமாச்சு வந்திடம்மா,
அம்மா
நெற்றி கண்ணன் பத்தினியே நேரமாச்சு வந்திடம்மா, ஜோதி அழகியம்மா ஜோதி அழகியம்மா, சுந்தர வடிவழகி சிலுக்க
இன்னும் இரண்டு நிமிடத்தில் நம்மளது சகோதரி முடிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இன்னும் இரண்டு நிமிடம்.
ஆத்தா சிலுக்க தாயே சிலுக்க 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 வராளே, ஏ காளியம்மா சிரிச்சுக்கிட்டு அடி வராளே.
ஆத்தா சிலுக்க என் தாயே சிலுக்க சிலுக்க.
அம்மா பறந்து பறந்து வராளே, ஏ காளியம்மா பம்பரமா சுத்தி வராளே.
அம்மா பறந்து பறந்து வராளே,
சுரைக்காய்பட்டியை சார்ந்த அருமை சகோதரி முத்துவீர சுதா அவர்களுக்கு நமது சங்க செயற்குழு உறுப்பினர் அம்மா மல்லிகா அவர்கள் மெடல் அணிவித்து சால்வை அணிவித்து கௌரவப்படுத்துகின்றார் அவர்களது குழுவினரை.
எங்களது வில்லிசை குழுவிற்கு வாய்ப்பளித்த தென்காசி மாவட்ட வில்லிசை கலைஞர்கள் நல்வாழ்வு சங்கத்தினருக்கு எங்களது நன்றிகளையும் நன்றி கலந்த வணக்கங்களையும் மீண்டும் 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 தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
அடுத்தபடியாக நையாண்டி மேள கலைஞர்கள் எஸ்பிஏ முத்து நாகராஜ் கணக்கப்பிள்ளை வலசை.